Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் 5510 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 55 HP வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துடும். மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 36 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. 1500 மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து க்ரீப்பர் கியர் ஆப்ஷனும் கூடவே உங்களுக்கு சட்டில் கியர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ் மூவிங்க்கு ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய சட்டில் கியர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பனானா யூஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தாத வண்டி தாங்க. வாழை உழவுக்கு வந்து பயன்படுத்தாத வண்டி தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஓட்டம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஓட்டி இருக்காங்க. வண்டி நல்ல ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 8,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 5510 55 HP வண்டியில் வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.